Hi friends, welcome to Harskumar channel. இன்னைக்கு நாம இந்த வீடியோல பூனை வளர்க்க விரும்புறவங்க அல்லது பூனை வளர்த்துட்டே இருக்கிறவங்க அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய 5 விஷயங்களை பத்தி தான் பார்க்க போறோம். ஒரு பூனைய நாம வளர்க்க போறோம் அல்லது வளர்த்துட்டே இருக்கோம்னா அதன் முழு பொறுப்பு நம்முடையதுதான்னு நாம உணரணும். அதுக்கு உயிர் இருக்கிற வரைக்கும் நாம தான் பாதுகாப்பா பார்த்துக்கணும். இரண்டாவது விஷயம், நாம வளர்க்கறது ஒரு பெண் பூனையா இல்ல ஆண் பூனையான்னு பார்த்து வளர்க்கணும். ஏதோ ஒண்ணு வளர்க்குறோம், இதுல என்ன பிரச்சனைன்னு நீங்க கேட்டா இதுல தான் மொத்த பிரச்சனையே இருக்குது. பெண் பூனையா இருந்தா அது வருடத்திற்கு 2 அல்லது 3 முறை குட்டிகள் போட வாய்ப்பு இருக்கு. அந்த குட்டிகள் எல்லாம் 4 அல்லது 5 மாதங்களிலேயே கர்ப்பமாகி குட்டிகள் போடும். இப்படி பெண் பூனைகள் குட்டிகள் போட்டுக்கிட்டே இருந்தா உங்க வீடு ஃபுல்லா பூனை பண்ணையாயிரும். அதற்கு உணவு, இருப்பிடம் இதற்கெல்லாம் தட்டுப்பாடு ஏற்படும். சரியான பராமரிப்பு இல்லாம நிறைய குட்டிகள் நோய்வாய்ப்படும். அதனால பெண் பூனையை வளர்க்குறவங்க குட்டிகள் வேணும்னா மட்டும் அப்படியே ஒரு முறை விட்டுருங்க. இல்ல குட்டிகள் தேவையில்லைன்னா அதற்கு கருத்தடை பண்ணிடுங்க. இதுக்காக நீங்க பிரைவேட் வெட்டினரி கிளினிக் அல்லது அரசாங்க வெட்டினரி ஹாஸ்பிட்டலை அணுகலாம். சரி, என்கிட்ட ஒரே ஒரு ஆண் பூனை தாமா வச்சிருக்கேன், இதுல என்ன பிரச்சனைன்னு நீங்க கேட்டா இது இனப்பெருக்கத்துக்காக பெண் பூனைகளை தேடி வெளியே போகும். போற இடத்துல வேறு ஆண் பூனைங்க கிட்ட சண்டை போட்டு ரத்த கலரியாகி ரணகலமாகி திரும்ப வரும். பெண் பூனைங்க குட்டி போட்டிருந்தா அந்த குட்டிகளை கடிச்சு குதறியும் விடும். சரி, இதுக்கெல்லாம் என்ன பண்றதுன்னு கேட்டா இதுக்கும் கருத்தடை தான் பண்ணணும். கருத்தடை செய்யப்பட்ட ஆண் பூனைங்க பெட்டி பாம்பு மாதிரி அதிகம் ஊர் சுத்தாம சொல் பேச்சு கேட்டுக்கிட்டு அடங்கி இருக்கும். மூன்றாவது விஷயம், அதற்கு போடும் உணவு. பூனைகள் பொதுவா 3 நேரத்திற்கு சாப்பிட விரும்பும், நம்மள மாதிரியே. அதற்கு கடைகள்ல விற்கப்படும் பூனை உணவுகளும் போடலாம். வீட்ல நாம சாப்பிடுற உணவுகள் சிலவற்றை கூட போடலாம். பொதுவா அது எதை விரும்பி சாப்பிடுதோ அதை போடலாம். ஆனா கடை உணவுக்கு பழக்கப்பட்ட பூனைங்க அதை மட்டுமே அதிகம் சாப்பிட விரும்பும். வசதி இருக்கிறவங்க பூனைகளுக்கு இந்த கடை உணவுகளை வாங்கி போடலாம். நாலாவது விஷயம், பூனைகள் ஒரு நாளைக்கு 15 மணி நேரம் தூங்கிக்கிட்டே இருக்கும். அதனால நம்ம வீட்ல அதுக்குன்னு ஒரு ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்தை ஒதுக்கி வச்சிடணும். அது அங்க ரெஸ்ட் எடுக்க தூங்கன்னு அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டோம்னா அங்கேயே அது தூங்கிரும். அங்க ஒரு சின்ன மெத்தை மாதிரி போட்டு வச்சா அது ஜாலியா தூங்கிட்டு ஆரோக்கியமா இருக்கும். ஐந்தாவது விஷயம், பூனைகள் நம்ம வீட்ல யூரின் மோஷன் போய் அசிங்கப்படுத்தாம இருக்கணும்னா கடைகள்ல விற்கப்படும் லிட்டர் பாக்ஸ வாங்கி வச்சு அதுல போக பழகணும். இல்லைன்னா ஒரு பெரிய பிளாஸ்டிக் ட்ரே வாங்கி அது இருக்கிற இடத்துல வச்சிடலாம். அது யூரின் மோஷன் போகக்குள்ள பூனைய அதுல தூக்கி விட்டா அது அங்கேயே போக பழகிக்கும்.
அப்புறமா அந்த லிட்டர் பாக்ஸ் அல்லது ட்ரேவை நல்லா டெட்டால் போட்டு வாஷ் பண்ணி மறுபடியும் வச்சிடலாம். இல்லைன்னா வீட்டுக்கு வெளியே மண் இருந்தா அங்க போக பழக்கிறணும். அதனால நம்ம வீட்ல மூலை முடுக்குகள்ல எங்கேயும் அசிங்கம் பண்ணாம பூனைகள் இருக்கும். என்ன வியூவர்ஸ், ஒரு பூனைய வளர்க்கறதுல எத்தனை விஷயங்கள் இருக்குன்னு நீங்களே பாருங்க. இந்த வீடியோ கேட் லவர்ஸ் ஆன உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.